கௌரவ சபாநாயகர் அவர்களே, எம்முடைய கொள்கை நாட்டுக்கு சாதகமான, நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் வலுவினை ஏற்படுத்துகின்ற நிகழ்ச்சிகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதுதான். அதுதான் நம்முடைய கொள்கை. நாட்டுக்கு பாதகமான விடயங்களுக்கு எதிர்ப்பை தெரிவித்து குறைகளை சுட்டிக்காட்டி அவற்றுக்கு தேவையான மாற்று வேலை திட்டங்களை முன்வைப்பதுதான் எதிர்க்கட்சியினரான எம்முடைய செயற்பாடு. முக்கியமாக தேர்தல் மேடைகளில் சொல்லப்பட்டவை, அதே போன்று தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகின்ற செயற்பாடுகள், இவற்றுக்கிடையிலான வேறுபாட்டை இதற்கன் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பயங்கரவாத தடுப்பு சட்டம் அதை ஒட்டுமொத்தமாக நீக்குவதாக கேள்விப்பட்டோம். ஆனால் இதுவரை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரம், பொதுமக்கள் பிரஜைகளுடைய சுதந்திரம் இல்லாதொழிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஊடகத்தை வேட்டையாடுவது அது நியாயமானதா? இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் ஆணையை பெற்றவர்கள் நீங்கள். ஊடக துறையில் பாரி ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைத்தது. ஆனால் இப்போது பார்க்கின்ற போது நீக்குவதாக சொல்லப்பட்ட பயங்கரவாத தடுப்பு சட்டம் அதை பயன்படுத்தி சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் இவர்களை நீங்கள் வேட்டையாடுகிறீர்கள். ஆகவே நான் பிரேரிக்கின்றேன், சொல்வதை செய்வீர்கள் என்றால் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒழிப்பினை, இந்த செயற்பாட்டை நீங்கள் நீக்க வேண்டும் என்று. அதே போன்று புதிய அரசாங்கத்துக்கு ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். நீங்கள் ஒரு பெரிய மக்களாணையை பெற்ற ஒரு அரசாங்கம். இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அதில் ஐம்பதுக்கும் அதிகமாக பங்களிப்பை நல்குவது சிறிய நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள். டிசம்பர்